சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் மீன் மாதிரி நம்ம பண்ணுவோம். இந்த கிழங்கை வாங்கி நல்லா தோல் ஃபுல்லாகவே தோல் சீவி எடுத்துக்கோங்க. எவ்வளோ க்ளீனாக எடுக்க முடியுமோ அவ்வளோ க்ளீனாக எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து பெருசு பெருசாக கட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிடுவோம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி கொஞ்சம் வேக வச்சுக்கிடுவோம். இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த கிழங்கெல்லாம் அதில் போட்டுருவோம். போட்டு ஒரு முக்கால் வேக்காடு வேகணும், ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. ஒரு முக்கால் வேக்காடு வேகட்டும். பாருங்க, இந்த மாதிரி முக்கால் வேக்காடு நம்ம வேக வச்சுக்கிறணும். லேசாக கத்தி பாருங்கள், கரெக்டாக டபக்குன்னு உள்ளர போகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி முக்கால் வேக்காடு நம்ம வேக வச்சா போதும். தண்ணியெல்லாம் வடிச்சிருவோம். இப்போ நல்லா கிழங்க முக்கால் வேக்காடு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி இருக்கணும், போதும். உடச்சி ரொம்ப நொறுங்கிராமல் கொஞ்சம் இப்படி வெந்தால் இப்படி இது பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஒரு மசாலா தயாரிப்போம். நீங்கள் எவ்வளோ கிழங்கு வேக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரிக்கு மிளகாய்த்தூள் நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கறி மசாலா பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள். ஏற்கனவே கொஞ்சம் நம்ம உப்பு மட்டுமே நம்ம போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் உப்பு மட்டும் நம்ம பார்த்து இதுக்கு போட்டுக்கிறணும். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். இந்த அளவுக்கு போட்டால் போதும். இதை வந்து நம்ம ஆயில் போட்டு நம்ம பிசைஞ்சிக்கிடுவோம். ஆயில் போட்டுக்கிடுவோம். இது நம்மளுக்கு ரொம்ப எண்ணெய் குடிக்காது. நம்ம வந்து இதை தோசைக்கல்ல தான் நம்ம போட்டு எடுக்க போகிறோம். போனோன்னா நம்ம வந்து இதில் ஆயிலில் போட்டு நம்ம பிரட்டி இது வேக வைக்கிறது மட்டும்தான் நம்ம கொஞ்சம் நேரம் பார்க்கணும். கொஞ்சம் குழஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது, உடஞ்சி உடஞ்சி போகும். இதை அப்படியே எல்லாத்தையும் நம்ம அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம வந்து ஒரு தோசைக்கல்லோ உங்களுக்கு நான்ஸ்டிக்கோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஆயில் போட்டுக்கோங்க. லேசாக போட்டால் போதும் ஆயில். நம்ம இதிலே ஏற்கனவே ஆயில் வேறு போட்டிருக்கோம்ல, அதனால் ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீனாக அழகாக அடுக்கி வச்சுட்டு மெதுவாக போட்டோம்னா சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அப்படியே மீன் பொரிக்கிற மாதிரியே பொரிக்க வேண்டியதுதான். சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா இதாகட்டும். ஒரு ஒரு பக்கம் செவந்த உடனே பெரட்டி போட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ பெரட்டி போடுவோம். நல்லா சிம்லேயே வச்சுக்கிடுவோம். மீன் பொரிக்கிற மாதிரி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ மறுபடிக்கும் எல்லாத்தையும் மறுபடியும் இன்னொருக்கா நம்ம வந்து எல்லாம் ஒரு இதாக வச்சுருவோம். இந்த வரேன். ஒரு நம்ம மொதல் இதை எடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது இதை போட்டிருக்கேன். இது மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு விட்ருங்க. நல்லா அதுவும் நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். பெரட்டி போடும்போது கரெக்டாக இருக்கும்.
சேப்பங்கிழங்கு வறுவல் நம்ம நல்லா அழகாக செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப தக்காளி சூப்புக்கு, சாம்பார் சாதத்துக்கெலாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தக்காளி சூப்பும் இந்த இதுதான் சட்டிக்கிழங்கு. இது சட்டிக்கிழங்குன்னு சொல்லலாம், சேனக்கிழங்குன்னு சொல்லலாம். இந்த சேனக்கிழங்கு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதையும் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.